அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். தாயிஃபில் இருக்கோம். தாயிஃபில் இப்போ வந்தது மக்காவில் கடுமையான வெயில். ஆனால் தாயிஃபில் பார்க்கும்போது ஒரு குளிர்ந்த நிலையில் இங்கே தாயிஃபில் பூங்காவில் எல்லாம் உணவெல்லாம் பார்சல் பண்ணிட்டு வந்தாங்க. பூங்காவிலே வச்சு சாப்பிட்டு அதில் அனோது பூங்காவில் நாங்கள் இருக்கோம். மாஷா அல்லாஹ். பூங்கா இடம் ஃபுல்லாக ஊஞ்சல் எல்லாம் விளையாட்டு இடங்கள் எல்லாமே இருக்குது. இது எப்படின்னா நம்ம இங்கே வந்து குளிர்ந்த நிலையில், அது திறந்த மைதானமாக இருக்கிறனால நம்மளுக்கு இங்கே உணவு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வசதியாக இருக்குது.
ரெஸ்ட் ரூம் போகணுமாமே.
அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, தாயிஃப் நடு மையப்பகுதியில் அப்பாஸ் அலிலாத்தனுடைய பள்ளி பின்பகுதியில் மஸ்ஜிதுல் கூ மஸ்ஜித் அத்தாஸ் அலிலாத்தனுடைய பள்ளி போக வழியில் ஒரு பூங்கா இருக்குது. உணவு பார்சல் கொண்டு வரக்கூடிய ஹாஜிகள் இங்கே வந்துட்டோம்னா நல்லா காத்தோட்டமாக இருந்து இங்கே சாப்பிட்டு போகலாம். நல்ல ஒரு அருமையான பூங்கா அது. அல் அனூத் பூங்கா பார்க்குன்னு சொல்லியிருக்கு. ஹதீகா அல் அனூத் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துடலாம். இது தாயிஃபுடைய மையப்பகுதியில் இருக்குது. நல்லா அமர்ந்து இருப்பதற்கு நல்ல அருமையான இடம். இங்கே உணவு தேவையை இங்கே முடிச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே விளையாட்டு இடங்கள் எல்லாமே இருக்குது. ஊஞ்சல், சறுக்கல் எல்லாமே இருக்குது. நல்ல பெரிய பெரிய மரம், அடர்த்தியான நிழல் எல்லாமே இங்கே இருக்குது. நல்லா புல்வெளி, நிழல்.